வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, இன்னைக்கு கார்த்திகை தீபமா தீப திருநாள். திருப்பரங்குன்றம் முருகனுடைய முதல் படை வீடு. அந்த திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது ஹிந்து மக்களுடைய, ஹிந்து அமைப்புகளுடைய நீண்ட வருட கோரிக்கையா இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்துக்கு அந்த கேஸ் எல்லாம் போய் மதுரை நீதிமன்றம் இருக்காங்கல்ல, உயர் நீதிமன்றம் மதுரை கிளை சமீபத்தில் அனுமதி கொடுத்துருக்காங்க. தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனை ஹிந்து சமய அறநிலையத்துறை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு ஒரே ஷாக்கு. ஆக்சுவலா ஒருவேளை கோர்ட்டு அனுமதி கொடுக்கலைன்னா மேல்முறையிட ஹிந்து சமய அறநிலையத்துறை பண்ணி அனுமதி வாங்க வேண்டியது அறநிலையத்துறையுடைய கடமை. ஆனால் அனுமதி கிடைச்சதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணக்கூடிய ஒரே ஹிந்து சமய அறநிலையத்துறை தமிழக அறநிலையத்துறை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் கொந்தளிக்கிறாங்க, பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இதனால தான் அண்ணாமலையெல்லாம் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா முதல் நாள் முதல் கையெழுத்து அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்களை ஃப்ரீ பண்றது தான் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதுக்கான காரணம் இதுதான். ஆனால் பாஜகவா தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும்போது, இல்லை பாஜக தலைமையில் ஒரு அணி அமைந்து அந்த அணி வந்து ஆட்சிக்கு வரும்போது தான் இது தமிழகத்தில் சாத்தியம். திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைத்து பாஜகனால இதை சாத்தியப்படுத்த முடியாது. அதிமுக இருக்காங்க, அதிமுக பாஜக கூட்டணி தான். இந்த கூட்டணி நாளைக்கு ஜெயிச்சு இபிஎஸ் முதல்வர் ஆயிட்டாரு அப்படின்னா அதிமுக இந்த கேரண்டி கொடுக்க தயாரா? எங்க கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து கோவில்களை விடுவிப்போம் அப்படின்னு அதிமுக சொல்ல தயாரா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் திமுக மாதிரி இன்னொரு ஒரு திராவிட கட்சி தான். ஸோ இதனால தான் அண்ணாமலை திராவிட கட்சிகளுடைய சங்காத்தமே வேண்டா, நம்ம தலைமையில் அணி அமைப்போம், லேட் ஆகட்டும், ஆனால் ஒரு நாள் இந்த பாதையில் போனால் நம்மளால் தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியும், நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு வர முடியும் தமிழகத்தில் அப்படின்னு அண்ணாமலை இந்த ரூட்டை எடுக்கிறதுக்கான காரணம் இதுதான். சரி, விஷயத்துக்கு வரேன். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் justice gr swaminathan அவர்களுடைய பெஞ்சு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த அனுமதி கொடுத்துருக்காங்க. கார்த்திகை தீபத்தூணில் தீபத்தை ஏற்றக்கூடிய அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனை எதிர்த்து ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய செயல் அலுவலர், இந்த கோவில் நிர்வாகம் சார்பாக சந்திரசேகர் அப்படிங்கிறவர், அவர் பேரு, அவர் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. பிறகு இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நீதி அரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் விசாரணைக்கு போயிருக்கு. ஜெயச்சந்திரன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அப்போ பல வருடங்களுக்கு பிறகு கார்த்திகை தீப திருநாள் அன்று, அதாவது இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பாஜகவினர், ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள், ஹிந்து மக்கள்லாம் செலிப்ரேஷன் மோடுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மதுரை எம்பி சு வெங்கடேசன், ஏன்னா திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்கு, மதுரை எம்பி சு வெங்கடேசன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற முயற்சி, ஹிந்துத்துவ மதவெறி அரசியலை எதிர்கொள்ள குன்றென நிமிர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. மதவெறி அரசியலை எந்த நாற்காலியில் அமர்ந்து அமல்படுத்தினாலும் அதை முறியடிக்கும் வலிமை தமிழ்நாட்டின் மத சார்பற்ற சக்திகளுக்கு உண்டு அப்படின்னு சு வெங்கடேசன் பதிவு போட்டிருக்காரு. மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்காக தானே தீபத்தூணே கட்டப்பட்டிருக்கு. தீபம் ஏத்துறதுல என்ன பிரச்சனை? தீபம் ஏத்துறதுனால என்ன கலவரம் நடக்க போகுது? சு வெங்கடேசனுடைய பதிவு. பாஜகவினர் சொல்றாங்க, முதல்ல மதுரை பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி தான் அசுத்தமான மாநகரங்கள் பட்டியலில் முதலிடத்துல இருக்கு. முதல் அதெல்லாம் சரி பண்ணுங்க. மதுரை மாநகராட்சிக்கு இப்போ வரைக்கும் மேயர் போஸ்டே இல்லை, ராஜினாமா பண்ணாங்க. இந்த சொத்து வரி இஷ்யூவில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணாங்க மதுரை மேயர். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் புது மேயர் வந்து நியமனம் செய்யப்படலை. மேயரே இல்லாமல் மாநகராட்சி திண்டாடிக்கு இருக்கு. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுங்க. உங்க கூட்டணி தானே திமுக, திமுக கிட்ட பேசி டக்குன்னு மேயரை போட சொல்லுங்க. அடுத்து வரக்கூடிய வருடங்கள்லையாவது மதுரை மாநகராட்சியை அசுத்தமான மாநகரங்கள் பட்டியலிருந்து சுத்தமான மாநகரங்கள் பட்டியலுக்கு மாத்துங்க. அதுல எல்லாம் பொறுப்பெடுத்துக்கோங்க. அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் இப்படி தேவையில்லாத பாலிடிக்ஸ் பண்றதா? நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்காங்க, நடக்க போகுது, நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு சு வெங்கடேசனை சுற்றி வளைக்கிறார்கள் பாஜக தொண்டர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.